வணக்கம். சற்றும் கிடைத்த முக்கிய அறிவு பார்த்தீங்கன்னா, இன்று இரவு பார்த்தீங்கன்னா 7 மணி வரை மழைக்கு வாய்ப்புள்ள மாவட்டங்கள் தான் இந்த செய்தி குறிப்பில் பிரீஃபாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி எந்தெந்த மாவட்டத்துக்கு அதிகமான கனமழை மற்றும் குறைவான கனமழை இருக்க போகுது அப்படின்னு தான் இந்த செய்தி குறிப்பில் பிரீஃபாக மற்றும் சுருக்கமாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு இப்போ தான் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற தகவல் என்னட்டு உங்களுக்கு வந்து முழுமையாக சேரும். இப்போ வாங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதாவது கேரள கடலோர பகுதிகளுக்கு அப்பால் உள்ள ஒரு தென்கிழக்கு அரபிக்கடலில் குறிப்பாக ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது எனவும், இதன் பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு வளிமண்டல கீழ் சுழற்சி நிலவுகிறது எனவும், இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடத்துல காரைக்கால் குறிப்பாக பார்த்தீங்கன்னா லேசான முதல் மிதமான வந்து மழை பெய்யக்கூடும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஸோ சென்னை வானிலை ஆய்வு மையம் என்ன அறிவிக்கை சொல்லியிருக்காங்கன்னா, இந்த நிலையில் தமிழகத்தில் 2 மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா இன்று இரவு 7 மணி வரை மழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக தற்போது அண்மை செய்தியாக வந்து சொல்லியிருக்காங்க. இது அதன்படி பார்த்தீங்கன்னா நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் ஆகிய மாவட்டங்களில் லேசான மழை வந்து பெய்ய வாய்ப்பு இருப்பது எனவும் இந்த செய்தி குறிப்பில் பிரீஃபாக வந்து சொல்ல வராங்க. ஸோ இது போன்ற வானிலை மற்றும் மழை பற்றிய கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சின்னா கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் ரெடி பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.